ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். பாருங்க, இருதயத்தில் ஞானம் உள்ளவன். அப்ப எந்த ஒரு காரியத்தையும் நாம் ஜெபம் செய்து ஞானமாய் விவேகமாய் நிதானமாய் நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். அது மாத்திரமல்ல, உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். நாம் பேசுகிற பேச்சு நம்முடைய கல்வியை, நம்முடைய ஞானத்தை வெளிப்படுத்தும். அதை மற்றவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களுக்கும் அது பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் தாமே நமக்கு அந்த கிருபை தருவாராக. ஞானத்தின் தேவனே அன்பின் ரூபா, ஞானமே தாருமே இயேசு தேவா, நன்மைகள் யாவுமே தாரும் என்றே தேவனே உந்தனை கெஞ்சுகிறே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் எந்த ஒரு காரியத்தையும் ஜெபம் செய்து யோசித்து நிதானமாய் ஞானமாய் செயல்பட உதவி செய்யும். அவங்க காரியங்கள் வாய்க்கட்டும், ஆசீர்வதிங்க, நல்ல கிருபைகளை கொடுங்கப்பா. நல்ல ஞானமாய் பேசக்கூடிய செயல்படக்கூடிய கிருபைகளை தாரும். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.